ஜெய் பீம், ஜெய் மூர்த்தியார். வெகு விமர்சையாக நடந்தேறிக் கொண்டிருக்கிற இளைய பூவையார் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற பொறுப்பாளர்களே, சிறப்பு விருந்தினர்களே, மாநில மாவட்ட நிர்வாகிகளே, என் முன் அமர்ந்திருக்கிற மாவட்ட நகர ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு சமூக பங்களிப்பில் பூவை மூர்த்தியாருடைய எழுச்சியும் வளர்ச்சியும் என்கிற அந்த பொருள் அந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். போராளி பூவை மூர்த்தியார் அவர்கள் அவர் வாழ்ந்து வளர்ந்த இந்த இடத்திலே பெரிய ஒடுக்குமுறை ஒன்றும் அவர் கண்டதில்லை. அவர் வாழ்ந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்ததால் நாங்களும் அதை கண்டதில்லை. காரணம், தென் மாவட்டங்களை தவிர்த்து இங்கே அந்த அளவிற்கு பெரிய பிரச்சனைகள் இருந்ததாக வரலாறும் இல்லை. இப்பேற்பட்ட நிகழ்வுகளுக்கு மத்தியில் எப்படி இப்படி அமைப்பை கட்ட வேண்டும், ஒரு கட்சியை ஆரம்பிக்க வேண்டும், இந்த மக்களுக்காக சமூக பணி ஆற்ற வேண்டும் என்று நினைத்தார் என்று சொன்னால், அவருடன் பயிலுகிற பொழுது அவருடன் பயின்ற மாணவர்களினுடைய கூக்குரலை கேட்டுத்தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அதற்கு பிறகு இளவயதிலே படிக்கிற பொழுது புத்தகத்திலே வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களின் வரலாற்று கூற்றை படித்திருப்பார். ஆனால் புரிதல் இருந்திருக்காது, வினாக்களுக்கு விடை எழுதியிருப்பார், அவ்வளவுதான். ஆனால் உயர்கல்விக்கு செல்லுகிற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகளை பார்க்கிற பொழுது அப்பொழுதுதான் அம்பேத்கரையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய கூற்றுக்களையும் படித்திருப்பார் என்று நாங்கள் நினைக்கிறோம். தோழர்களை, உண்மை கூற்றுவதுதான். அதற்கு பிறகுதான் ஒரு அமைப்பை கட்ட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே பூவை மாநகரிலே ஒரு அம்பேத்கர் மன்றத்தை கட்டி என்ன செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிற பொழுது, கூட்டி பேசுகிற பொழுது, மேடையில் இருக்கிற அண்ணெல்லாம் சொன்னதுதான் நான் சொல்றேன். முதலிலே அவர் சொன்னது என்ன சொல்லியிருக்காரு சொன்னா, இந்த அமைப்பை நம்ம எதுக்கு கட்டிக்கிறோம்னு சொன்னா, ஜாதி இந்துக்களிடமிருந்தும் நம்மை உயர்ஜாதி என்று சொல்லி அடக்குமுறை செய்பவர்களிடமிருந்தும் இந்த மக்களுக்கு உண்டான விடுதலை பெறுவதற்காக செய்திருக்கிறோம். ஆனால் இங்கேயும் நம்மளிடமும் ஒரு குறை இருக்கிறது. அது என்ன குறை என்று சொன்னால், எப்படி ஊர் காலனி என்று இருக்கிறதோ அப்படி இங்கே கீழ் காலனி மேல் காலனி திடீர் நகர் என்று பல பிரிவுகளை வைத்திருக்கிறார்கள். அங்கே இருக்கிற ஒரு நாலு பேர் ஒரு சண்டை போடுவான், இங்கே இருக்கிற ஒரு நாலு பேர் சண்டை போடுவான். ஒற்றுமை நம்மிடமே இல்லை என்று சொன்னால் நாம் போராட போகிற விடயம் எப்படி நடந்து போகும், கடந்து போகும்? அதனால் முதலிலே அங்கே பயணித்து அவர்களை ஒற்றுமைப்படுத்துவோம். அதற்கு பிறகுதான் ஒற்றுமையாக இருந்து செயல்படுகிற பொழுதுதான் நாம் எதிர்க்க போகிற எதிராளிகள் நம்மை கண்டு அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள் என்கிற கூற்றை முன்வைத்திருக்கிறார் தோழர்களே. அதன் மூலம்தான் பயணித்திருக்கிறார். அப்படி பயணிக்கிற பொழுது புதுசாக அண்ணன் வந்து முதல் முறையாக இவர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு ஜாதியில் அரசு அமைப்பை கட்டியிருக்கிறார் என்று இல்லை. இவருக்கு முன்னாடி சொல்லுவாங்களே, பழம் தின்னு கொட்டை போட்டவர்களாம் இருந்தாங்க இங்கே. சேப்பன் ஐஏஎஸ், வள்ளல் பெருமாள், வைபா, இப்படி பல தலைவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருக்கும்போதே அண்ணன் எப்படி எழுச்சி பெற்றார் என்று சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. எங்கேயாவது ஒரு அடக்குமுறை நடந்திருக்கும், நம் இனம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அதை மேற்கோள் காட்டி நடந்தது திருவள்ளூராக இருக்கும், ஆனால் இவர்கள் போராடுவது ஆவடியாக இருக்கும். அங்கே ஒரு மேடை அமர்த்து அவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைத்து குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டங்களையும் கோஷங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பூவை மூர்த்தியார் மட்டும்தான் களப்போர் ஆளாக எங்கே பிரச்சனை நடந்ததோ அங்கேயே களப்போர் ஆளாக இறங்கி அவர் கொடுத்த அந்த பிரச்சனையை தீர்க்கிற அந்த முயற்சி தான் அவர்களிடத்திலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. இல்லடா புதுசாக சின்ன புள்ள வந்துருக்குது, இது இவ்வளோ பெரிய மிகப்பெரிய விடயங்களை அந்த களப்போராளியாக இறங்கி வேலை செய்த நம்ம இவ்வளோ நாளாக நடக்கிற பிரச்சனையை எங்கேயோ நின்று பேசிங்க வந்தோம், மனு கொடுத்துங்க வந்தோம். ஆனால் ஒரு களப்போராளியாக வந்திருக்கிற இந்த தம்பி வந்து சிறப்பாக செய்துன்ற அவர்கள் பாராட்டியதும் இருக்கும், கோபப்பட்டதும் அவர்கள் போராமைப்பட்டதும் இருக்கிறது. அது உள்ள இப்பேற்பட்ட நிகழ்வுகளுக்கு பிறகுதான் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டார். எத்தனை எத்தனை முறை சிறை செல்லாத சிங்கம் என்று பூவை மூர்த்தியாரை அழைப்பார்கள் தோழர்களே. எல்லோரும் நினைப்பா சிறைக்கு போனால் அனுபவம் கிடைக்கும். சிறைக்கு போனால் கிடைக்கிற அனுபவத்திலே இருந்தவன் எல்லோரும் அவருடன் இருந்ததன் அடிப்படையில் ஏன் சிறைக்கு செல்லணும்? இங்கேதான் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டது, இங்கேதான் பிரச்சனைகள் பகுத்தாய்ந்து எல்லாற்றையும் ஒன்றா இணைச்சாரு பூவை மூர்த்தியார் அவர்கள். இப்பேற்பட்ட சிறப்பு நிலையிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது மேலை வளவு படுகொலைக்கு அவர் நடத்திய பேரணி என்பது எவ்வளவு பெரிய விடயம். கோட்டையை நோக்கி மிகப்பெரிய பேரணி, மாஞ்சோலை பிரச்சனைக்கு அப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவித்தார். இப்ப பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு அவர் கொடுத்த குரல், அவர் எதிர்த்து நின்று போராடிய அந்த தகுதிதான் அவரை மென்மேலும் உயர்த்தியது, மென்மேலும் அவரை உச்சத்திற்கு கொண்டு வந்தது. அதற்கு பிறகு A P L F, Ambedkar People Liberation and Front என்று சொல்லுகிற அந்த அமைப்பை கட்டிய பிறகுதான் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை பூவை மூர்த்தியார் கண்டார். ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனைன்னு வந்து ஒருத்தர் சொல்லும்போது பார்த்துக்கலான்னு சொல்லுவார்.
பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள திருப்தி படுத்து அனுப்பிச்சிருவாருங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்குரிய ஆள் எதிர்ப்பாளன் யார், அவன் யார், எப்படிப்பட்டவன், அவன் டிபார்ட்மெண்ட்டா, அவன் டிபார்ட்மெண்ட் ஆளா, இல்லை பெரும் பணக்காரனா, பெரும் முதலாளியா, அதெல்லாம் தெரியாது அவருக்கு. பார்த்துக்கலான்னு. அதற்கு பிறகு அவனை எப்படி சந்தித்தார், எப்படி பேசினார், எப்படி ஆசுவாசப்படுத்தினார், பிரச்சனையை எப்படி முடிச்சார்னு உள்ள அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். தெரியுமா நம்மளுக்கே? தெரியாது. அண்ணன் பார்த்துக்குவார், அவ்வளோதான். அண்ணன் முடிச்சிருவார், அவ்வளோதான். இப்படி தான் நடந்தது. ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்லி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். இது நினைக்கிறேன் நம்ம ஸ்ரீபெரும்புதூர்னு நினைக்கிறேன். அதை அந்த இடத்துல வந்துட்டு ஒரு இல்லை இந்த விஷயத்தை சொல்லி ஆகணும். அந்த இடத்துல ஒரு நம்ம ஆளுங்களுக்கு ஒரு லேண்டை சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த கிளாசிஃபிகேஷனில் அந்த லேண்ட் இருக்குன்னா சரி மடங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் மடக்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா அதிகாரிகள் வந்து அந்த வீட்டை பிரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணனை கூப்பிட்டுருக்காங்க, போயிருக்காரு. இல்லை இதை சொல்லி ஆகணும், போயிருக்காரு. அந்த அதிகாரிகளை கேட்டிருக்காரு, அப்பா என்ன இருக்குது, ஏதாவது ஜிஓ இருக்கா, ஏதாவது பாஸ் பண்ணிருக்கீங்களா, இங்கே பில்டிங் கட்ட போகிறீங்களா, என்ன ஆர்டர் இருக்கா, எதுக்கு பிரிக்க சொல்கிறீங்க, என்ன கட்டாய சூழல் இருக்குது அப்படிங்க. இல்லை இல்லைங்க, அரசு புறம்போக்கு பிரிச்சிடணும் அப்படின்னு. அரசு புறம்போக்கு பிரிச்சுன்னா எப்படிப்பா இது, எங்கள் ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அடையாளம் தானே, அவங்களுக்கு விலாசம் இல்லாமல் இருக்கிறாங்களே. இல்லை அவர் ரொம்ப அழுத்தம் கொடுத்தோன்னு அவர் சொன்னாராம், ஒன்றும் இல்லைப்பா, ஒரே நாளிலே இப்போவே உண்ண உடை, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் ஒரே நாளில் நான் கொடுத்துருவேன், நான் மனசு வச்சா போதும். எப்படிங்க கொடுப்பீங்க? நீங்கள் இருக்க மாட்டீங்க, ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன் எல்லாரையும். நீங்கள் இருக்க மாட்டீங்க, ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன் எல்லாரும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை, தைரியத்தை, தெம்பை, உணர்வை ஊட்டியவர். உணவை தாய் ஊட்டினால், வீரத்தை பூவை மூர்த்தியார் ஊட்டினால். தோழர்களே, அப்பேற்பட்ட பரம்பரையில் இருந்து வந்த இந்த உதர உருவு இன்றைக்கு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அவரை போற்றுதலிலே பாராட்டுக்குரிய இந்த நிலையை அடைவதற்குண்டான வாழ்த்துக்களை மென்மேலும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.